அதனாலேயே இந்த கேட்டை நட்சத்திரம் புதன் மகாதசையில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் என்றுமே ஜெயித்தவர்கள், உயர்வானவர்கள், லட்சியவாதிகள், வாழ்ந்து காட்டுபவர்கள். இவர்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடியவர்களை தான் ரோல் மாடலா எடுத்துக்கிறாங்க. வீழ்ந்தவர்களை ஒருபோதும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோல் மாடலா எடுத்துக்கிறதே கிடையாது. சின்ன வயசுலேயே அவர்கள் அந்த குணத்தோடு இருப்பார்கள். ஊர்லயே பெரிய ஆள் யாரு, இந்த சமுதாயத்திலேயே பெரிய ஆள் யாரு, இந்த பெரிய பெரிய விஷயங்களை செய்த சாதனையாளர்கள்லாம் யாரா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எப்படி பேசுறாங்க, எப்படி உடை உடுத்துறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கள்ட்ட என்ன தனித்திறமை இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப கிரகிப்பாங்க. அந்த கிரகிக்கிறதுக்கு வாய்ப்பு வெளியில அவங்களுக்கு கிடைக்கலங்கிறக்காக வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தன்னை சுத்திய உறவுகள், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம். ஏன்னா புதன்கிறது தாய் மாமனை சொல்லி குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்கிறதுனால அந்த மாமா அப்படின்ற ஒரு உறவு இவர்களுக்கு ரொம்ப உன்னதமான ஒரு உறவாக நேசிக்கக்கூடியவர்களாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். விதிப்பயன் ராசியாதிபதி செவ்வாய்க்கு புதன் பகை கிரகம் என்பதால் மாமாவனால இழப்பு அல்லது மாமாவை இழக்கிறது, மாமாவுக்கும் வீட்டுக்கும் ஏதோ ஒரு பந்தங்கள் ஏற்பட்டு 2-3 வருஷங்கள் நாங்கள் பேசிக்காம இருந்தோங்கிற மாதிரி ஒரு மனத்துக்கங்களை சந்திக்கிறதுலாம் அந்த புதன்ல சில காலங்களில் நடக்கும்.